வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா. என் அன்பு செல்வமே, இப்பொழுது உன் மனநிலை என்னவென்று நான் சொல்லவா? நாம் கேட்ட எல்லாவற்றையும் முருகன் நமக்கு கொடுத்தார். ஆனால் இந்த ஒன்றிற்காக வருட கணக்கில் காக்க வைக்கிறாரே என நம்பிக்கை இழந்து கொண்டே இருக்கிறாய். கேட்டதை கொடுக்காமல் போன பழக்கம் எனக்கில்லை செல்லமே. உன்னை எதற்கு தகுதியாக்கிக் கொண்டிருக்கிறேன். எந்த நிமிடமும் அது உன்னை தேடி வரும். உற்சாகமாக இரு. ஏமாற்றியவர் வாழ்ந்ததில்லை, ஏமாந்தவர் விழுந்ததில்லை. தேவையில்லாமல் உன்னை இனி வருத்தி கொள்ளாதே. நீ உன் வாழ்க்கையில் எதை இப்போது செய்ய வேண்டும், எதை இப்போது செய்யக்கூடாது, இதில் எது சரி எது தவறு, எதை செய்தாலும் அது தவறாக முடியும் போல தெரிகிறதே என்றெல்லாம் நினைத்து இறுதியில் உனக்கு தோன்றியதை எல்லாம் சரிவர தெரியாமல் செய்து கொண்டிருக்கிறாய். முழுக்க முழுக்க குழப்பத்தால் உன் மனம் நிறைந்து இருக்கிறது. என்னவாகும் என் வாழ்க்கை என்று குழம்பி தவிக்கிறாய். இந்த குழப்பங்களிலிருந்து முதலில் நீ விடுபடு. நீ செய்த எந்த முயற்சிகளும் வீணாய் போகாது. நீ எதிர்பார்த்தபடி எல்லாம் நடக்கப் போகிறது. அதற்கான ஆட்களை நான் தயார் செய்து உன் வீட்டிற்கு அனுப்ப போகின்றேன். உன் துயரங்கள் எல்லாம் எந்தவித அசம்பாவித சம்பவங்களுமின்றி வெகு விரைவில் மாறி உன் விருப்பமும் வெகு விரைவில் நிறைவேறப் போகிறது. அந்த நாளை எதிர்பார்த்து கொண்டு மகிழ்ச்சியாக காத்திரு. ஆம் தங்கமே, காலம் மாறும், காட்சிகளும் மாறும். உன் வாழ்வும் நீ எதிர்பார்த்தபடி மாறதான் போகிறது. உனக்குரியது உனக்கு மட்டும்தான். அது எப்படி என்றாலும் நான் உன்னிடம் கொண்டு வந்து சேர்த்து விடுவேன். நம்பிக்கையுடன் இரு. என்னை மீறி எதுவும் நடக்காது என்பதை மட்டும் நினைவில் இருக்கட்டும். உன் விருப்பத்திற்கு ஏற்பதான் எல்லாம் நடக்கும். இது இன்று நான் உனக்கு அளிக்கும் என் மனமார்ந்த ஆசைகள். நீ இத்தனை காலமாக உன் கற்பனையில் கண்டு மகிழ்ந்த உன் கனவுலக வாழ்க்கையை நிஜமாக்கி உன் கைகளில் தரப்போகிறேன். இனி நீ நிஜத்திலேயே உன் சந்தோஷத்தை அனுபவிக்கப் போகிறாய்.
நீ எப்படியெல்லாம் வாழ வேண்டும் என்று கனவு கண்டு கொண்டிருக்கிறாயோ அப்படியே நீ சந்தோஷமாகவும் என் ஆசைகளோடு நிறைவான செல்வங்களுடனும் வாழப்போகிறாய். நம்பிக்கையோடே இரு. யாமிருக்க பயமேன்? வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா.